ஏன்பா இருட்டா இருக்கு ஆரம்பத்திலேயே? எது புதுசா எதையோ மாத்திருக்கீங்க, அதெல்லாம் சஸ்பென்ஸா காட்டுறீங்களா? என்னப்பா சொல்றீங்க? எங்க லைட் ஆன் பண்ணுங்க, லைட்ஸ் ஆன். Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக ரெண்டு விஷயத்தை ஞாபகப்படுத்திடுறோம். முதல்ல பாருங்க நண்பர்கள், சப்ஸ்கிரைப் யார் யார் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏனென்றால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதுதான் பாருங்க எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு. ஒரு வீடியோ சர்வர் அடுத்தடுத்து கொண்டு போக நம்ம தினந்தோறும் பதிவிடுகின்ற காணொலியை நண்பர்கள் பார்வைக்கு நோட்டிபிகேஷன் வாயிலாக வந்து சேர்க்கும். அதனால் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் யார் யார் பண்ணலையோ பண்ணிடுங்க. அடுத்து டிஸ்க்ளைமர், இந்த காணொலியில் சொல்லப்படுகின்ற பேசப்படுகின்ற அனைத்து விஷயங்களும் நடந்தவை, நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்கள், இருக்கிற ஆதாரங்களின் அடிப்படையில் அப்படியே எடுத்து போடுறோம். அப்படி எடுத்து போடும்போது யாரும் எங்ககிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்க, என்னப்பா எங்க மனசை புண்படுத்திட்டீங்கன்னு சொல்லி டிஸ்க்ளைமருக்காக முதலே சொல்லிடுறோம். முட்டாள், என்னப்பா ஆரம்பிக்கும் போதே முட்டாள் யாருங்க? ராமர். எந்த ராமருங்க? உங்க எதிர்த்த வீட்டுக்காரரா, பக்கத்து வீட்டுக்காரரா, நெய்பரா, இல்ல யாராவது உங்களுக்கு வேண்டியவரா? அந்த ராமரா? இல்ல இல்ல, ராமாயணத்துல வருகின்ற ராமர் முட்டாள். அந்த மாதிரி யாரும் எங்ககிட்ட கண்ணை காட்டாதீங்க, கோவ கண்ணில் கொப்பளிக்கிற மாதிரி. ஏனென்றால் அதான் ஆரம்பத்தை சொல்லட்டுமே, இருக்கிற ஆதாரங்களின் அடிப்படையில் எடுத்து போடுறோம்னு சொல்லி. ராமர் முட்டாள்னு யார் சொன்னதுங்க? நாங்க சொல்லலைங்க.
சார், பண்றது முஸ்லீம்கள் மட்டும் இல்ல, மேல போய் நேர்த்திக்கடன் செலுத்துறது, ஆடு கோழி வெட்டினது, சாப்பிட்டது, பரிமாறினது எல்லாம் இந்துக்களும் பண்ணிருக்காங்க.
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன்.
இந்துக்களும் பண்ணிருக்காங்க.
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன். அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சொல்றேன்.
பாத்தீங்களா, அழுத்தி அழுத்தி சொல்றாரு, ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி. யாரும் காதுல வாங்கலன்னா காதுல வாங்கிக்கோங்க, சொல்றோம் பாருங்க, முட்டாள் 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 என்று.
இந்துக்களும் பண்ணிருக்காங்க.
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன். அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சொல்றேன்.
சரிங்க, இப்போ அந்த அசைவ உணவு சாப்பிடுற இந்துக்கள் எல்லாருமே முட்டாள் என்று எங்கிருந்து ஆரம்பிச்சதுங்க இந்த பிரச்சனை? திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றம் மலையிலிருந்து தொடங்கிய பிரச்சனை தான் பாருங்க இந்த பிரச்சனை. அந்த மலை மற்றும் அந்த மலையை சுற்றி உள்ள ஒரு பக்கம் சிவன் கோயில், இன்னொரு பக்கம் முருகன் கோவில், அடுத்து இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான சிக்கந்தர் பாதுஷா என்கின்ற ஒரு தர்கா. நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும், சில தினங்களுக்கு முன்பாக தொடங்கிய இந்த பிரச்சனை எங்கிருந்து தொடங்குச்சுன்னு சொல்லி. முருகனுக்கு சொந்தமான மலையை பாருங்க, இஸ்லாமியர்கள் இழிவுபட்டுட்டாங்க, மாமிசத்தெல்லாம் சமைச்ச மாமிச உணவை சாப்பிட்டு மனசை புண்படுத்திட்டாங்க இந்துக்கள் மனசை. இஸ்லாமியர்கள் அந்த இடத்துல மலை மீது உயிரினங்கள்லாம் பாருங்க பலி கொடுக்குறாங்கன்னு சொல்லி தான் பாருங்க இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சாங்க. இது குறித்து சில தினங்களுக்கு முன்பாக விரிவான காணொலியை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலி பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் வரும் பாருங்க. சரி, இப்போ திருப்பரங்குன்றம் பகுதியை சுற்றி உள்ள மக்கள், அதிலும் பெரும்பாலானவர்கள் இந்துக்கள், ஒரிஜினல் இந்துக்கள். அரசியல் கட்சிகள்லாம் சேர்ந்து செட்டப் பண்ண இந்துக்களை சொல்லலைங்க, ஒரிஜினல் இந்துக்கள், இந்து மக்கள் யாராவது இஸ்லாமியர்களால் தான் பாருங்க எங்களுக்கு தொல்லை அதிகமாகுது, அந்த மலையோட புனிதத்தை இஸ்லாமியர்கள் தான் கெடுத்துட்டாங்கன்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் யாராவது சொன்னாங்களா? இந்துக்கள்
அசிங்கமா இல்ல? இந்த அயோக்கியத்தனம் பண்ற இந்த இந்துக்கள் பேர்ல நடக்கிற இந்த பார்ப்பன கும்பல் இருக்கு இல்லைங்களா, அவன் பாருங்க, அது முருகன் மலைன்னு எழுதி போடல, சுப்பிரமணிய சாமி கோயில் எழுதி போட்டிருக்கான். சுப்பிரமணி, சுப்பிரபாதம், சுப்பையா யாரு? எந்த சாமி எங்க கொண்டு வந்து கோர்க்கிற?
சாதாரண அங்கே இருக்க மக்கள் வந்து நாங்கள் தாயா பிள்ளையா இருக்கிறோம், எங்களுக்குள்ள பிரச்சனை இல்லை. வெளியிலேருந்து வரக்கூடியவங்க தான் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. நாங்கள் வந்து அந்த மசூதியில் போய் வந்து ஆடு கோழி நாங்களே எங்களுக்கு ஒரு நேர்த்திக்கடன் நடந்துச்சுனாக்கா நாங்களே ஆடு கோழி எல்லாம் வச்சுக்கிறோம். அவங்க கொடுக்குற சாப்பாடு நாங்கள் சாப்பிட்டு வந்துருக்கிறோம், பிரியாணி சாப்பிட்டுருக்கோம்னு சொல்லிருக்காங்க.
நாங்க பண்ணலன்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. எங்களுக்கும் நடக்கிற இந்த பிரச்சனைக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி. அப்ப யார் பண்றாங்க? அதான் அவங்களே சொன்னாங்க இல்லைங்களா, பண்றது நாங்க இல்லைங்க, சார்வாள்கள் கூட்டம் என்று.
அந்த முருகன் வேலு பிடிச்ச முருகனுக்கு பூணூல் போட வர்றாங்க.
அசிங்கமா இல்ல? இந்த அயோக்கியத்தனம் பண்ற இந்த இந்துக்கள் பேர்ல நடக்கிற இந்த பார்ப்பன கும்பல் இருக்கு இல்லைங்களா, எப்படா கரிதின்ற சாமிக்கு ஆடு கோழியா இருக்கக்கூடாது தூக்கி எறிஞ்சிட்டு பார்ப்பன கும்பல் 10 பேருக்குள்ள பூணூல் போட்டு உட்காந்துக்கிட்டு சமஸ்கிருதம் வேற பேசிக்கிட்டு அது ஏன் கோயில்?
இந்த வே மா சூசோ அடிக்கடி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, உண்மையிலேயே வே மா சூசோன்றது கொஞ்சமாவது இதுல ஏதாவது ஒன்னாவது இருந்தா இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பாரா ஹெச் ராஜா?
இந்து முஸ்லீம் ஒற்றுமையா இருப்போம். You relocate தி தர்கா. ஏன்னா அரசாங்க ஆவணங்கள்லயே இருக்கு, கோரிப்பாளையத்துல தான் இந்த சிக்கந்தரனுடைய சமாதி இருக்குன்னு. ரீலோகேட் it, பிரச்சனையே இல்ல, பிரச்சனையே இல்ல.
கட்டினுக்கிற ஏதோ ஒரு செவுத்துல வச்ச செங்கல் கொஞ்சம் கோணல் ஆயிடுச்சு, பிரச்சனை கிடையாதுங்க, அந்த செங்கலை ஷிஃப்ட் பண்ணிடுங்க, மாத்தி வச்சிருங்கன்னு சொல்ற மாதிரி அங்க இருக்கிற தர்காவை எடுத்து ஷிஃப்ட் பண்ணிடுங்க, வேற இடத்துல மாத்தி வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லையா, அதற்கு பிறகு நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கலாமே இந்துக்களும் இஸ்லாமியர்களும் அப்படின்னு சொல்லி. சரி, இப்போ பிரச்சனை இல்லை, நாங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கிறதுக்கு அனுமதிக்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கலாம், அண்ணனும் தம்பியுமா பழகலாம், தாயும் பிள்ளையுமா இருக்கலாம், அங்க இருக்கிற தர்காவை தூக்கி ஷிஃப்ட் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு இவங்க யாருங்க?
எப்படி ராமஜென்மபூமி கோவில் வேற இடத்துல ரீலோகேட் பண்ணாங்களோ அது போல இந்த தர்காவை நீங்க ரீலோகேட் பண்ணிக்கங்க.
இந்த நாடு இருக்கு இல்லைங்களா, இந்த நாடு உலகம் முழுக்க இருக்கிற மற்ற நாடுகளை விடுங்க, நம்ம நாடு, இந்த நம்ம நாடு என்பது யாருக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் தனிப்பட்ட நபருக்கும் சொந்தம் அல்ல. இது நம்மளோட நாடு. இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மூலை முடுக்கில் இருக்கிற மண்ணு இந்த நாட்டு மக்களுக்கு சொந்தமானது. அப்படி நம்ம நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் இந்த மண்ணு சொந்தம்னு சொல்லும் போது இவங்க யாருங்க சொல்றது இப்படிதான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கிறத இப்படி மாத்திக்கங்க, மாத்ததுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கலாம், நாங்க அனுமதிக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு இவங்க யாரு? இன்றைக்கு இவங்களே ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு அந்த பிரச்சனையை வச்சு சிக்கந்தர் பாதுஷா என்கின்ற தர்காவை இருக்கிற இடத்துல இருந்து ஷிஃப்ட் பண்ணி அப்படியே பேத்து கொண்டு போய் வேற இடத்துல வச்சுக்கோங்கன்னு சொல்ற மாதிரி நாளைக்கே பாருங்க, எரிமேலி சபரிமலைக்கு போற இடத்துல பாருங்க, எரிமேலியில வாபர் கோவில் இருக்கு இல்லைங்களா, பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலால ஏதோ பிரச்சனை இருக்க போகுதுங்களே அப்படின்னு சொல்லி நாளைக்கு இவங்களே ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி சபரிமலை கோவில்ல இருக்கிற அந்த பள்ளிவாசலை மாத்த சொல்லுவாங்களோ? இந்த மாதிரி ஊருக்குள்ள மதவெறி கண்ணோட்டத்தோட மதவெறி எண்ணத்தோட சுத்துற காரணத்திற்காகத்தானே நீதிமன்றம் எச் ராஜாவை அந்த மாதிரி கிழி கிழின்னு கீச்சாங்க. கேட்டாக்கா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? மறுபடியும் ரிப்பீட் பண்ணி சொல்றோம், கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம. ஏங்க என்னங்க அது, நாங்க ஏதோ எங்க சொந்த சுய லாபத்துக்காக சுயநலத்துக்காக பேச மாதிரி நினைச்சுக்கிறீங்க.
அந்த உண்மை ஒரு ஓரம் வந்துட்டு போட்டோம், தப்பு கிடையாது. இருந்தாலும் பாருங்க, நாங்க ஒட்டுமொத்த இந்து மக்களுக்காக நிக்கிறோம்னு வாங்க. ஆனா பாருங்க, தமிழ்நாடு அரசு, திமுக அரசு என்ன பண்றாங்க? என்னமோ கோவிலுக்கு போறவங்களை தீவிரவாதியை தடுக்கிறமா தடுக்கிறாங்க. நேற்றைய தினம் பாருங்க, எங்க மத்திய அமைச்சர் எல் முருகன் போறாரு திருப்பரங்குன்றத்துக்கு. அவர் என்னமோ தீவிரவாதியை பாக்குற மாதிரி பாக்குறாங்க. ஒட்டுமொத்தமான காவல்துறை படைகள் வந்து அவரை தடுக்கிறாங்க, முடக்கிறாங்க. எதுக்கு இப்படிலாம் பண்றீங்க? அவர்னா தீவிரவாதியா, தேச துரோகியா, சமூக விரோதியா? எதுக்கு அவரை நீங்க தடுக்கிறீங்க? ஒரு மத்திய அமைச்சர், மேலும் முருக பக்தர், ஒரு வேலெல்லாம் தூக்கின்னு போயிருக்காருங்க யாத்திரைக்கு. அப்படி இருக்கிற ஒரு முருக பக்தரை, அவர் பேரே எல் முருகன், என்னமோ அவர் போற வழியிலே இத்தனை காவல் படைகளை வச்சு தடுக்குது தமிழ்நாடு அரசு. சாமி கும்பிட போறோம், அவங்களை தடுக்கிறாங்க அப்படின்ட்டாங்களே. இப்போ சாமி கும்பிட போகும்போது தனியா போக வேண்டியதானே? இல்ல பாதுகாப்புக்காக மினிஸ்டர் இல்லைங்களா, பாதுகாப்புக்காக 2 பேரை கூட்டிட்டு போங்க. எதுக்காக ஏதோ ஒரு வம்பு சண்டையை கிளப்புற மாதிரி, ஏதோ ஒரு கலவரத்தை ஏற்படுத்த போற மாதிரி கூட்டம் கூட்டமா கும்பல் கும்பலா ஏதோ அடிக்கிற மாதிரி பிரச்சனை பண்ற மாதிரி போனவங்க. இப்படி இவங்க சாமியை மட்டும் கும்பிட போனா பரவாயில்லைங்களா? இதற்கு முன்பாக கூட பாருங்க, சாமி கும்பிட போறேன்னு சொல்லி தான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ராமர் கோவில் அங்க இருக்கு. சாமி கும்பிட போறேன்னு சொன்னதுக்கு பின்னணியில் தான் பாருங்க இதெல்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி தான் பாருங்க தமிழ்நாட்டிலையும் ஆட்டக்கட்சி மாட்டக்கட்சி எங்கெங்கேயோ அங்க போய் இங்க போய் அமைதியாக இருக்கிற தமிழ்நாட்டிலையும் உள்ள வந்து பிரச்சனை பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. எல் முருகன் அவர்கள் யாருங்க? மத்திய இணையமைச்சராக இருந்து போட்டோம், பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தானே. இப்போ தமிழ்நாட்டில் இதை போல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னா அந்த பிரச்சனைக்கு பின்னணியில் இவங்க தான் அந்த பிரச்சனையை உருவாக்குறாங்க அப்படின்ற ஒரு உண்மை அவங்களோடவே இருக்கட்டும். இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு பின்னணியில் என்ன இருக்குன்னு நான் செக் பண்ணிட்டு சொல்றேன்னு ஒரு தமிழராக இருந்து சொல்வது என்பது வேறு. ஆனா பாருங்க, பிரச்சனை நடந்தது போதாதுன்ட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்கிற இந்த எல் முருகன் அவர்களே மேற்கொண்டு மேற்கொண்டு பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கு எப்படி போறாரு பாருங்க. கேட்டாங்க, நான் சாமி கும்பிட்டுட்டு வர வழியில மக்களை பாக்குறேங்க, அங்க என்னதான் பிரச்சனை நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட கேட்கறேன் அப்படின்ட்டாங்க. மக்கள் தான் சொல்றாங்களேங்க.
அந்த முருகன் வேலு பிடிச்ச முருகனுக்கு பூணூல் போட வர்றாங்க.
இந்த அயோக்கியத்தனம் பண்ற இந்த இந்துக்கள் பேர்ல நடக்கிற இந்த பார்ப்பன கும்பல் இருக்கு இல்லைங்களா?
இப்ப தெரியுதுங்களா இந்த காணொலியோட ஆரம்பத்துல முட்டாள் அப்படின்னு எதுக்கு சொன்னாருன்ட்டு?
சார், என்னுடைய நம்பிக்கை, நான் அதை பண்றேன்னு ஒரு இந்து சொன்னாலும் அவனை முட்டாள்னு நீங்க சொல்றீங்கன்னா அது என்ன வாதம்னு புரியல.
முட்டாள் தான் அது.
சரி, யார் யாரெல்லாம் முட்டாள்கள்ங்க? இந்துக்கள்ல யார் யாரெல்லாம் மாமிசம் சாப்பிட்றாங்களோ அவங்க எல்லாருமே.
அந்த முட்டாள்களும் சேர்த்தா சார் சொல்றேன்.
பண்ணிருக்காங்க,
அந்த முட்டாள்களும் சேர்த்தா சொல்றேன்.
சரி, எவ்வளவு இந்துக்கள் மாமிசம் சாப்பிட்றாங்க? 100க்கு 5 பேரு. எதுங்க கம்மியா? சரி, 10 பேரு, அதுவும் கம்மிங்களா? சரி, 30 பேரு கம்மியா? 40 பத்தாதா? 70 இல்லையா? சரி, 90ங்க. அதுக்கும் மேல. அதுக்கும் மேலன்னா எப்படிங்க? ஒட்டுமொத்தமாகவே அப்ப பாருங்க, பெரும்பாலான இந்துக்கள்.
அந்த முட்டாள்களும் சேர்த்தா, அந்த முட்டாள்களும் சேர்த்தா,
அப்போ இந்த இந்துக்கள் கூட்டத்துல தனியாக இருப்பாங்க இல்லைங்களா?
I am Brahmin, Brahmin, Brahmin.
நாங்க தான் இந்துக்களின் ஒட்டுமொத்த, நாங்க தான் கடவுளின் பாதுகாவலர்கள் சேர்த்து, கடவுளுக்கும் சேர்த்து அவங்க தான் அத்தாரிட்டின்னு சொல்லி தெரிஞ்சு நிற்பாங்க இல்லைங்களா? அவர்களை தவிர்த்து, சார்பாளர்களை தவிர்த்து பாக்கி எல்லாருமே பெரும்பாலான இந்துக்கள் மாமிசம் சாப்பிடுறவங்களாக இருக்கும் போது அப்ப எல்லாருமே முட்டாள்களா?
அந்த முட்டாள்களும் சேர்த்தா சார் சொல்றேன்.
பண்ணிருக்காங்க.
அட என்னங்க, சாதாரண நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடமாடுகின்ற மனித இந்துக்களை, இந்து மனிதர்களை முட்டாள்னு சொன்னதுக்காக கோவப்படுறீங்க.
அவர் தான் ராமரே முட்டாள்னு சொல்றாரு. யாருங்க? ராம சீனிவாசன் ராமரே முட்டாள்ன்றாரு.
எப்படி?
என்ன பாருங்க, மாமிசம் சாப்பிட்றவங்க எல்லாருமே, மாமிசம் சாப்பிட்ற இந்துக்கள் எல்லாரும் முட்டாள்கள்னு சொன்னா ராமர் மாமிசம் சாப்பிட்டுருக்காங்கன்னு சொல்லி நாங்க சொல்லலைங்க, சார்பாள்கள் தான் சொல்றாங்க.
ராமர் நான்வெஜ் சாப்பிட்டிருக்கார். ராமர் நான்வெஜ் சாப்பிட்டிருக்கார். தெளிவா ராமாயணத்துல இருக்கு.
துஷ்யந்த ஸ்ரீதர் அதை போல ராமர் மாமிசம் சாப்பிட்டிருக்காருன்னு சொன்னதை அடுத்து அவர்கிட்டவே பாருங்க ஒரு சிலர் கேள்வி கேட்டாங்களாம், பிரச்சனை பண்ணாங்களாம். என்னங்க ராமர் வந்து மாமிசம் சாப்பிட்டதா நீங்க சொல்றீங்களே, நீங்க பாத்தீங்களா அப்படின்ற ஒரு ரேஞ்சில். அதுக்கும் பாருங்க ஒரு மேடையில துஷ்யந்த ஸ்ரீதர் விளக்கம் கொடுத்துருக்காரு.
பேட்டியில சொல்லி 4-5 பேர் நீங்களே சொல்லிட்டே சார் ராமர் நான்வெஜ் சாப்பிட்டான்னு சொல்லி, அவர் ஷார்ட்டா இருந்தா ஷார்ட்டா இருந்தான்னு சொல்லணும். இல்ல சார் அது மாக் மீட். ஒருத்தர் சொல்றாரு எனக்கு அது மாக் மீட்டா, சோயா பீன்ஸை வச்சு அந்த காலத்தை பண்ணியிருக்காராம் அவர். அது என்ன வீகன் அவர். அதனால ராமாயணத்துல ராமர் மாம்சம் சாப்பிட்டார்னு இருக்கு. இல்லையே சார் நடுவுல வந்து அவர் வந்து சீதை தொலைஞ்ச உடனே சாப்பிடல, சீதை தொலைஞ்சதுனால அவர் சாப்பிடல.
இதுக்கே எப்படின்னா மற்றதுக்கெல்லாம் எப்படி ஒரு சார்பால் மட்டும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா போதுமா ராமர் மாமிசம் உண்டார் என்று? எல்லா சார்பாளர்களும் ஒட்டுமொத்தமா சொல்றாங்க சார்.
பெருமாளா இருக்கலாம், அது விஷயம் வேற. ராமனை எக்ஸாம்பிள் எடுக்க முடியாது, ஏன்னா ராமன் கஷத்திரியன். ராமன் ராமாவதாரத்துல மாம்சம் சாப்பிட்டாருன்னு இருக்கு, வால்மீகி ஸ்பஷ்டமா சொல்றார். ராமாவதாரத்துல பெருமாள் மாமிசம் சாப்பிட்டார். ஏன்னா அது க்ஷத்ரிய தர்மம் சுவாமி.
இந்து மதத்தோட ஒட்டுமொத்தமான அத்தாரிட்டி ஆகிய அவங்களே அவங்க கும்பிடுற ராமரே மாமிசம் உண்டிருக்கார் சாப்பிட்டிருக்கார் அப்படின்னு சொல்லும் போது அப்ப அவரையும் சேர்த்தா நான் முட்டாள்னு சொல்றேன்னு சொல்லி நாங்க சொல்லலைங்க. யார் யாரை பார்த்து முட்டாள்னு சொன்னாங்களோ அவர் சொல்றாரு ராமரையும் சேர்த்தா நான் முட்டாள்னு சொன்னேன்ட்டு.
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன்.
பண்ணிருக்காங்க.
ஏன்பா நீங்க பேச்சை மாத்துறீங்க? நாங்க முருகனோட அத்தாரிட்டியாக, முருகனுக்கே பாருங்க ஹோல்சேல் அத்தாரிட்டி நாங்க தான்ற ஒரு ரேஞ்சில் முருகனோட அத்தாரிட்டியாக இருந்து நாங்க பேசுறோம். நீங்க சம்பந்தமே இல்லாம ராமர் ட்ராக்கு பக்கம் போறீங்க அப்படின்றாங்க. நாங்களா சொன்னோம் மாமிசம் சாப்பிடுற இந்துக்கள் எல்லாரும் முட்டாள்கள்னு சொல்லும் போது அப்ப மாமிசம் சாப்பிடுற ராமரும் முட்டாள்கள் நான் சொல்லி தான் ஆகணும்னு சொல்லி அவர் தானே சொன்னாரு. சரி இருக்கட்டும், இப்ப ராமர் ட்ராக் மாத்தலைங்க நாங்க. இப்போ முருகரை பத்தி நாங்க பேசணும்னு சொன்னா இப்போ முருகருக்கும் மாமிசத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தம் கிடையாது இல்லைங்களா? அப்போ திருமுருகாற்று படைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதுல பாருங்க அந்த மாமிசத்தை குறித்து முருகரை குறித்து தெளிவா விலாவரியா எழுதி வச்சிருக்காங்களே. அங்க பாருங்க, சிறு திணை மலரோடு விரையி மறி அறுத்து வாரண கொடியோடு வயிர்பட நிறி ஊர் ஊர் கொண்ட சீர்கெழு விழவினும். இதனுடைய அர்த்தம் விளக்கம் என்னவென்று தமிழ் அறிஞர்கள் சொல்றாங்க. சிறிய திணை அரிசியை பூக்களோடு கலந்து வைத்து ஆட்டை அறுத்து, இந்த இடம் தான் மிக முக்கியமான விளக்கம், ஆட்டை அறுத்து கோழி கொடியோடு விழாவுக்குரிய களத்தை நிறுவி ஒவ்வொரு ஊரிலும் நடத்த மேற்கொண்ட சிறப்பு பொருந்திய விழாக்களிலும் முருகன் உறைவான். முருகனுக்கும் மாமிசத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லைங்க. அப்படி இருக்கும்போது முருகப்பெருமானுக்கு சொந்தமான மலையை இஸ்லாமியர்கள் அதோட புனிதத்தை கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ இதோட அர்த்தம் என்னங்க? என்ன அர்த்தம்? யார் சொல்றதுங்க இதே போல இந்த மாதிரி அரிசியோடு ஆட்டை அறுத்து அந்த மாதிரி விழாலாம் வைங்க, முருகப்பெருமான் உறைவான் அப்படி இப்படி யார் சொல்றதுங்க? பெரியாரா?
திராவிட கட்சிகளா? திமுக? வேற யார் இதை போலாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இது திருமுருகாற்று படையில இருக்கிறதுங்க. இதுக்கு யார் பொறுப்புங்க? முருகப்பெருமானுக்கும் மாமிசத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குன்ட்டு எழுதி வச்சது யார் பொறுப்புங்க? முருகனோட பொறுப்பா, இல்ல திருமுருகாற்றுப்படையை யார் எழுதுனாங்களோ அவரோட பொறுப்பா? ராம சீனிவாசன் தான் சொல்லணும்.
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன்.
பண்ணிருக்காங்க,
இந்த இடத்துலங்க ஒரு விஷயம் இதை போல எழுதி வைக்கப்பட்டிருக்குன்ட்டு அப்படி இருக்கிறத அப்படியே எடுத்து போடுறவங்க செய்யறது தவறா, இல்ல இந்த மாதிரி விஷயத்தை இப்படி உருவாக்கி வைத்ததும் எழுதி வச்சவங்க செய்தது தவறா? ஏன்னா இப்ப எல்லாரையும் முட்டாள்கள்னு சொல்லும் போது அப்போ மகாபாரதம் இருக்கு இல்லைங்களா, அந்த மகாபாரதமும் சரி, அந்த மகாபாரதத்துல வாழ்ந்தவங்களும் சரி, அந்த மகாபாரதத்தை எழுதி வச்சவங்களும் சரி முட்டாள்கள். காட்டக்கூடாது, காட்டக்கூடாது, கண்ணெல்லாம் அப்படி காட்டவே கூடாது. எங்க கிட்ட யார் சொன்னாங்களோ அவங்க கிட்ட போய் காட்டணும். யார்கிட்ட காட்டணும்? மகாபாரதத்துல போய் காட்டுங்க. அங்க பாருங்க என்னன்னு எழுதி வச்சிருக்காங்க மகாபாரதத்துல. பித்ருக்களுக்கு மாட்டுக்கறி படையல் வைத்தால் அவர்கள் ஒரு ஆண்டு முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நாங்க சொல்லலைங்க, மகாபாரதம் சொல்லுது. மகாபாரதத்துல எழுதி வச்சிருக்காங்க. அப்ப யோசிச்சு பார்க்கணும். மகாபாரதம் என்று சொல்லப்படுகின்ற மகாபாரதம் என்கின்ற ஒன்று நடந்தது என்று நம்பப்படுகின்ற அந்த மகாபாரதத்திலேயே மாமிசத்தை குறித்து தெள்ள தெளிவாக எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. பித்ருக்களுக்கு மாட்டுக்கறி படையல் வைத்தால் அவர்கள் ஒரு ஆண்டு முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று. அப்போ மகாபாரதத்துல வாழ்ந்தவங்களும் சரி, மகாபாரதத்துக்கு சொந்தமானவங்களும் சரி, மகாபாரதத்தை எழுதுனவங்களும் எல்லாருமே
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன்.
பண்ணிருக்காங்க,
உபனிஷத்துல என்ன சொல்லிக்காங்க தெரியுங்களா? இந்த மாமிசம் சாப்பிடுவதை குறித்து, அதுவும் சாதாரணமா இல்லைங்க, மாட்டிறைச்சியை குறித்து என்ன மாதிரி எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. ஆண் குழந்தை வேண்டும் என்று நினைக்கும் தம்பதியினர் அரிசியுடன் சமைத்த மாட்டிறைச்சி உணவை சாப்பிட வேண்டும். அப்போது அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று என்னென்னமோ பாருங்க, தலைகீழாம் நின்னு தவெல்லாம் பண்றீங்க, தேவையில்லாத மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறீங்க, எத்தனையோ டாக்டர்லாம் போய் பாக்குறீங்க. அதெல்லாம் தேவையில்லைங்க. உபனிஷத்தை ஃபாலோ பண்றவங்க எல்லாருமே பாருங்க, சமைத்த அரிசி உணவோடு சேர்த்து மாட்டிறைச்சியை சாப்பிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா தன்னாலேயே ஆண் குழந்தை பிறக்கும் என்று எழுதி வச்சிருக்காங்க தெள்ள தெளிவா. அப்ப ராம சீனிவாசன் இந்த உபனிஷதம் குறித்து என்ன சொல்றாருங்க?
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன்.
பண்ணிருக்காங்க,
ரைட்டு விடுங்க, எங்களுக்குன்னா வேற ஆதாரமா இல்ல? தோண்ட தோண்ட வந்துனேங்கிற மாதிரி எடுக்க எடுக்க ஆதாரம் வந்துனே இருக்காங்க. இந்து மதத்திற்கு சொந்தமான 4 வேதங்கள் என்று சொல்லப்படுகின்ற ரிக், யஜூர், சாம, அதர்வணம். அந்த யஜூர் வேதத்துல இந்த மாமிசத்தை குறித்து என்ன எழுதியிருக்காங்க? அதை நாங்க சொல்ல மாட்டோங்க, நாங்க சொல்லவே மாட்டோம். எப்படி பாருங்க, ஆட்டை பலி கொடுக்கணும்ட்டு ரொம்ப வர்ணிச்சு வர்ணிச்சு எழுதி வச்சிருக்காங்க பாருங்க யஜூர் வேதத்துல. மாமிசம் சாப்பிடுற இந்துக்கள்லாம் முட்டாள்கள் சொன்னா, அப்ப இந்து மதத்துக்கே சொந்தமான 4 வேதங்கள்ல ஒரு வேதமான அந்த யஜூர் வேதத்துல எப்படியெல்லாம் விதவிதமா ஆட்டை வெட்டணும்னு பலி கொடுக்குற மாதிரி எழுதி வச்சிருக்காங்களே, அப்போ இதெல்லாம் எப்படிங்க?
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன்.
பண்ணிருக்காங்க.
சரி ரைட்டு விடுங்க. இந்துக்கள்லாம் யாருங்க இந்துக்கள்? ஏங்க அதை நீங்க ஒட்டுமொத்தமா எல்லாரையும் சேர்க்கக்கூடாதுங்க. மதம் என்பது ஒன்றாக இருந்தாலும் சாதி இருக்கு இல்லைங்களா? இந்த சாதிப்படி அந்த சாதியை வச்சுதான் யார் யார் என்ன மாதிரி இந்துக்கள்னு வரையறுக்கணும். எப்படி வரையறுக்கிறதுங்க? அது கோயிலிருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதாங்க. சாமி கிட்ட இருந்து இந்தந்த சாமியும் இந்தந்த கோவிலும் இந்தந்த சாதிக்கு தான் சொந்தம்னு தனித்தனியா பிரிச்சிடணும்.
கோயில் யாருகிட்ட போகணும்? எனக்கு சென்னையில காளிகாம்பாள் கோயில் உதாரணம் எடுத்துக்கலாம். Such very famous temple. Kalikambal கோயிலுக்கு நம்ம எல்லாரும் போயிருக்கோம். இப்ப காளிகாம்பாள் கோவில் யாருக்கு சொந்தம்?
விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு சொந்தம். இப்ப காளிகாம்பாள் கோயில் எப்படி நடத்துறாங்கன்னா 10,500 விஸ்வகர்மா சமுதாயம் சென்னையில் இருக்கிறவங்க அவங்க 6 ட்ரஸ்டியை தேர்ந்தெடுக்கணும். So everybody will vote. எவ்வளவு டெமோக்ராட்டிக் பாருங்க. ஏன்னா first right of the temple belongs to community. அதுக்கு தான் கோயில் கட்டினாங்க. எல்லா கோயிலுக்கும் இதே மாதிரி தமிழ்நாடு முழுசு நீங்க பாத்தீங்கன்னா every temple is like this. 10,500 பேர் ஓட்டு போட்டு 6 ட்ரஸ்டியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்ப 6 ட்ரஸ்டி தேர்ந்தெடுத்தாச்சு. இந்த வாரம் இந்த 6 ட்ரஸ்டி ஒரு சேர்மனை தேர்ந்தெடுக்கிறாங்க. So chairman will come and sit. So இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எல்லா கோயிலுக்கும் பாத்தீங்கன்னா it belongs to a particular community. So temples have to go back to the community to sustain itself. இல்ல டெம்பிள் சஸ்டைன் ஆகாதுங்க சார். இல்ல டெம்பிள் சஸ்டைன் ஆகாதுங்க சார். இல்ல டெம்பிள் சஸ்டைன் ஆகாதுங்க சார்.
இந்த மாதிரி ஊருக்கு 4 ஜாஸ்தி. இந்த ஒரு ஜென்மமே போதும் ஒட்டு மொத்தமா ஒன்னா இருக்கிற ஊரை 3 4 கூறு போட்டு விற்கிறதுக்கு.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
மாமிசம் சாப்பிடுற இந்துக்கள் முட்டாள். அப்போ அந்த கள்ளவழி கருப்பனார் கோவில்ல சமபந்தி விருந்து நடத்துறாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் யாருங்க?
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன்.
பண்ணிருக்காங்க,
நாமக்கல் போதமலை அடிவாரத்தில் அமைந்துள்ள கள்ளவழி கருப்பனார் கோவில். அந்த கோவில்ல ஒவ்வொரு வருஷமும் பாருங்க, திருவிழா சமயத்தின் போது 2500 கிலோ இறைச்சியை சமைத்து சமபந்தி உணவு பரிமாறுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் தை மாதத்தோட இறுதியில் நடத்தப்படுகின்ற அந்த கோவில் திருவிழா என்பது முப்பூஜை செய்யப்பட்டு 28 ஆடுகள், 29 சேவல்கள், 28 பன்றிகள் பாருங்க பலி கொடுத்து அந்த விருந்தை ஏற்பாடு பண்றாங்க. இவங்கெல்லாம் யாருங்க? இவங்கெல்லாம் கூட பாருங்க, அந்த கள்ளவழி கருப்பனார் வழிபடுற மக்கள் கூட இந்துக்கள் அப்படின்ற ஒரு பட்டியலில் வருவாங்களா, இல்ல தற்குறி மலை சொல்ற மாதிரி அந்தந்த சாதி பட்டியலில் வருவாங்களா?
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன்.
பண்ணிருக்காங்க.
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சொல்றேன்.
நாங்க சொல்லலைங்க இந்த பட்டியலெல்லாம் அவங்க வருவாங்க சொல்லி ராம சீனிவாசன் தான் சொல்றாரு. இப்படி இன்டர்வியூல சொல்வதோடு மட்டுமல்லாமல் இவர் பாருங்க சும்மா இல்லாம இன்னொரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. எங்கெங்க? ஒரு அசைவ ஹோட்டல்ல உட்கார்ந்தீங்கன்னு. அப்படி அசைவ ஹோட்டல்ல பாருங்க உட்கார்ந்து இன்டர்வியூ கொடுக்குற அந்த இடத்துல கூப்பிடுறாரு. அந்த உணவை குறித்து அந்த ஹோட்டல்ல கேட்கிறாரு, என்னப்பா இங்க ஹலால்லாம் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி. ஆமாங்க பண்றோம் அப்படின்றாங்க. ஏங்க ஹலால் பண்றதை எப்படிங்க ஒட்டுமொத்தமான இந்துக்கள் சாப்பிடுவாங்க?
இங்க ஹலால் பண்ணி தானே பண்றீங்க?
இது எப்படிங்க நியாயமாகும் அப்படின்னு சொல்லி அங்கேயும் போய் சண்டைக்கு போறாருன்னா பாத்துக்கோங்க சாப்பாடுக்காக.
இங்க ஹலால் பண்ணி தானே பண்றீங்க?
சரிப்பா, இந்த ஹோட்டல் நடத்துறது யாருங்க? இஸ்லாமியரா? இல்ல இல்லைங்க, இந்து தான் நடத்துறாரு. சரி, ஹோட்டல் நடத்துறது இந்து, ஆனா சாப்பிட வரவங்க?
ஓனர் இந்துவா முஸ்லீமா? சாப்பிட வர கஸ்டமர்லாம்
எல்லா மக்களும் வராங்க.
வராங்கல்ல?
எல்லா மக்களும்.
பிறகு ஹலால் பண்றீங்க, பிறகு ஹலால் பண்றீங்க, பிறகு ஹலால் பண்றீங்க.
அப்ப இதுல இருந்து நடத்துறதுங்க உணவை வைத்து நாடு முழுக்க இவங்க செஞ்சு நிற்கிற அந்த அரசியல் வழியை பாருங்க, அந்த ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் எப்படியாவது இன்ஸ்டால் பண்ணலான்ட்டு ட்ரை பண்றாங்க. ஆனா பாருங்க, இவங்களோட இந்த உணவு மதம் ஃபார்முலாலாம் அரசியல் ஃபார்முலா வட மாநிலம் பக்கம் செல்லும். இது தமிழ்நாடு, பகுத்தறிவு மக்கள் வாழுகின்ற தமிழ்நாடு, சார்வாள்கள் கூட்டம் எந்தெந்த வகையிலையோ எப்படி எப்படியோ பாருங்க வட மாநிலங்கள் பக்கம் கொடிகட்டி பறக்கிற மாதிரி தமிழ்நாட்டிலையும் கொடிகட்டி பறக்கலான்ட்டு எந்தெந்த வகையிலையோ ட்ரை பண்ணாங்க, முடியல. கடைசியில பாருங்க முருகன் வரைக்கும் வந்திருக்காங்க. இந்த முருகப்பெருமான கையில எடுத்து இந்த மாதிரி உருண்டு பார்க்கலான்னு சொல்லி. இப்போ இந்துக்கள் எல்லாருமே ஒரே இந்துக்கள்னு சொல்றாங்க இல்லைங்களா? மாமிசம் சாப்பிடுற இந்துக்கள்லாம் முட்டாள்கள்னு சொல்றாங்க இல்லைங்களா? எதை வைத்து சொல்றாருங்க? சார்பாள்கள் கொடுக்குற ஆதாரத்தை வைத்து தான். அங்க பாருங்க, தெய்வத்தின் குரல்ல எப்படி எழுதி வச்சிருக்குது சங்கரமடம், காஞ்சி சங்கரமடம். மிகவும் தாழ்ந்த சாதி இந்துக்கள் மட்டுமே இறைச்சி உண்ணுவார்கள். அப்ப இந்து மதத்துக்குள்ள இருக்கிற எல்லா இந்துக்களும் ஒரே இந்துக்கள் கிடையாது. சாதி வாரியாக பிரிக்கிற இந்துக்கள் வேற, நாங்க பிரிக்கிறது. அப்படி சாதி வாரியா பிரிச்சாலும் அதுலயும் பாருங்க, ரொம்ப தாழ்ந்த சாதியை சேர்ந்தவங்க தான், தாழ்ந்த சாதியை சேர்ந்த இந்துக்கள் தான் இறைச்சி உண்ணுவார்கள்னு கொஞ்சம் கூட பாருங்க. மறுபடியும் சொல்றோம், வேமா சூசோ இல்லாம சங்கரமடம் எழுதி வச்சிருக்கு. அவங்க எழுதி வச்சதுதான் பாருங்க, இங்க வந்து வாந்தி எடுத்துனுக்காரு.
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன்.
பண்ணிருக்காங்க,
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சொல்றேன்.
ஆனா பாருங்க, அவங்க எடுத்து வைக்கிற வாந்தி அவங்களுக்கு தான் திருப்பி அடிக்குது. ஏனென்றால் மாமிசம் சாப்பிடுறவங்க எல்லாருமே, மாமிசம் சாப்பிடுற இந்துக்கள் மிகவும் தாழ்ந்த சாதியினர்னு சொன்னா அப்போ ராமரையும் சேர்த்து தான் சொல்றாங்க.
ராமர் நான்வெஜ் சாப்பிட்டிருக்கார்.
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன்.
பண்ணிருக்காங்க,
ராமன் ராமாவதாரத்துல மாம்சம் சாப்பிட்டாருன்னு இருக்கு, வால்மீகி ஸ்பஷ்டமா சொல்றார்.
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சொல்றேன்.
சொல்றது இது ரொம்ப கம்மி. மாமிசம் சாப்பிடுற விஷயமா இருக்கட்டும், நம்ம எடுத்து போட்ட ஆதாரமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் 2% இல்ல, 1% கூட இல்ல, ஒட்டு மொத்தமா மலை மலையாக குவிஞ்சு இருக்கு, குவிச்சு வச்சிருக்காங்க. அதுல இருந்து கொஞ்சோண்டு தான் எடுத்து போட்டோம். மிச்சத்தை வருகின்ற நாட்கள்ல அடுத்தடுத்து பாகம் பாகமா
அந்த முட்டாள்களுக்கு சேர்த்தா சார் சொல்றேன்.
பண்ணிருக்காங்க.
யார் யாரெல்லாம் முட்டாள்கள் என்று நிரூபிக்கிறதுக்கு பாகம் பாகமா பதிவு பண்ணுவோம்.
சோத்த திங்கிறியா இல்ல சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? ஒரு மனுஷனை நிம்மதியா தொழில் பண்ண விடுங்களா?
அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும், அது சார்பாள்கள் கூட்டமா இருக்கட்டும், இல்ல தற்குறிமலை கட்சியோட கூட்டமா இருக்கட்டும், இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, கடவுள் பக்தி என்பது எதுல இருக்கும்னு சொன்னா மகாபாரதத்துல அவங்க பாஷையிலேயே அவங்க பாணியிலேயே போய் சொல்லணும்னு சொன்னா, மகாபாரதத்துல கிருஷ்ணரை காப்பாத்துப்பா காப்பாத்துப்பான்னு சொல்லி பாஞ்சாலி கூப்பிட்டாங்களாம். இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது ரொம்ப நேரம் கூப்பிட்டு இருந்தாங்களாம். ஆனா பாருங்க, கிருஷ்ணன் வரவே இல்லைங்களாம். கடைசியில வேற வழியே இல்லாம ஓன்னு கத்தி கூப்பிட்டாங்களாம் பாஞ்சாலி. அப்புறம் பாருங்க, கிருஷ்ணன் வந்தாராம், காப்பாத்தினாராம். அப்ப பாஞ்சாலி கேட்டாங்களாம் கிருஷ்ணன் கிட்ட, என்னப்பா இது, எவ்வளவு நேரம் கூப்பிட்டு இருந்தேன் நானு, காப்பாத்துப்பான்னு சொல்லி ஒரு தடவை கூப்பிட்டோன்னு ஓடி வந்து காப்பாற்ற கூடாதா, ஏன் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணியிருந்தேன்ட்டு. அப்ப கிருஷ்ணன் வந்து பாஞ்சாலி கிட்ட சொன்னாராம், இல்லம்மா நீ காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்லி கூப்பிட்ட, நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் உன் பலத்தை நம்பி உன் பலத்தை பயன்படுத்தி சும்மா அப்படியே பாருங்க சாரியை பிடிச்சிக்கின்னு காப்பாத்து கிருஷ்ணா காப்பாத்து கிருஷ்ணான்னு சொல்லியிருந்தேன். என் மேல நம்பிக்கை இல்லாம, முழு நம்பிக்கை இல்லாம, கடைசியில வேற வழியே இல்லாம நீயே கதி என்று உன்னுடைய ரெண்டு கையில மேலே உயர்த்தி கிருஷ்ணான்னு கத்தனை பாத்தியா, அப்ப அந்த கணமே நான் வந்து உன்னை காப்பாத்தின பாரு. அப்ப இதுல என்ன தெரியுது, என் மீது நம்பிக்கை வைத்து நீ கூப்பிடல, உன் முழு பலத்தை நம்பி மட்டுமே கூப்பிட்டு இருந்த, அதனால பாருங்க நான் வரத்துக்கு லேட் பண்ண நான். சோ என் மீது நம்பிக்கையோட கூப்பிடு, நான் உடனே வருவேன்னு சொன்னாரு. ஓட்டு போட்ட மக்களை பத்தி சிந்திக்காம 24 மணி நேரம் எப்ப பார்த்தாலும் ராமர் கிருஷ்ணர் மகாபாரதம் ராமாயணம்னு சொல்லி உண்டு இருக்காங்க இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது பாருங்க, ராமரோ கிருஷ்ணரோ சொன்ன மாதிரி ஒட்டுமொத்தமா நம்பிக்கை வச்சு நம்பிக்கையோட இறங்க வேண்டியதானே. எதுங்க, தோ நம்ம ஜி கும்பமேளால குளிக்க இறங்கியிருக்காரு குளத்துல. அப்படி கும்பமேளால குளத்துல குளிக்க இறங்கும் போது பாருங்க, யார் மேலுமே நம்பிக்கை இல்லை. அவர் யாரை நம்பி இறங்குறாரோ, கடவுளை நம்பி இறங்குறான்னு சொல்றாங்க. அப்படி பாருங்க, அந்த கடவுள் மேல கூட நம்பிக்கை இல்லாம கயிறு கயிறை புடிச்சின்னு சேஃப்டியா இறங்குறாருங்க. ஏன் அப்படி? கடவுள் மீது நம்பிக்கை வைத்து நம்மளோட ஒட்டுமொத்தமான பாவத்தை சுத்தமா கழுவி தொடச்சிருவார் இந்த குளத்துல இறங்கி குளிச்சா அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தானே இறங்குறாங்க. அப்படி நம்பிக்கையோட இறங்கும் போது கடவுள் மீது நம்பிக்கை வைத்து சும்மா இறங்க வேண்டியதானே? ஏங்க ஒரு ஜான் கயிறு தம்மா துண்டு கயிறை நம்பி இறங்குறாங்க? அப்ப இதுல இருந்து கன்க்ளூஷன் என்ன தெரியுதுங்க? இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, கடவுள் நம்பிக்கை என்பது ஒரு ஜான் கயிறு அளவிலேயே உள்ளது. ஏனென்றால் கடவுள் என்கின்ற பெயரில் இவர்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை, இவர்கள் காட்டும் நம்பிக்கை என்பது நாடு முழுக்க மதம் மதம் மதம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது புதுசா மாத்தி இருக்கிற நம்மளோட இந்த செட்டப்பு கெட்டப்பு குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது நல்லா இருக்கா, இல்ல இதற்கு முன்பாக இருந்த அந்த செட்டப்பும் கெட்டப்பும் நல்லா இருக்கா அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும் கண்டிப்பா நீங்க தவறாம பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.